எல்லாருக்கும் வணக்கம். இந்த கிளம்பாக்கம் இந்த கேளம்பாக்கம் இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க கிளம்பாக்கம் cmbtக்கு போகிறதுக்கு பதிலாக கேளம்பாக்கம்னு போட்டாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா ஃபேரும் வந்து ஜாஸ்தி காமிச்சிருக்கு. காமிக்க தானே செய்யும். இங்கேருந்து அவங்க இருக்கிற இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் அது. ஏன்னா கோவளம் கிட்ட வருது அது. அந்த ஒரு சின்ன அந்த எழுத்து கன்ஃபியூஷன்னால் பார்த்திங்கன்னா அவங்க கிளம்பாக்கம், எனக்கே இன்னும் அது குழப்பத்தில் தான் இருக்குது. எனக்கும் சுத்தமாக இது சட்டுன்னு வாயில் நுழைய மாட்டேங்குது. இந்த கி கே கிளம்பாக்கம் KEKI இந்த வித்தியாசத்தில் தான் வந்து இந்த புக்கிங் வந்து குழம்பிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து திருப்பியும் கிளம்பாக்கம் அப்படின்னு சொல்லி போட்டு, அதாவது ஒரு ஊருக்கு போயிட்டு வர்ற காசை அவங்க இங்கேருந்து அவங்க வண்டி புக் பண்ணி போயிட்டு அந்த பஸ் ஸ்டாண்ட் போய் ஏறி ஊருக்கு போகிறதுக்கு ஆயிடுச்சு. நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டாங்க. இப்போ பாருங்களேன், இப்போ தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கனாலே ஒரு 10 கிலோமீட்டர் வருது. அதனால் நீங்கள் வண்டி புக் பண்ணும்போது தயவு செஞ்சு இந்த கிளம்பாக்கம் கேளம்பாக்கம் எழுத்து எல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரே ஒரு எழுத்து மட்டும் தான் மாற்றம். அந்த எழுத்தினுடைய எண்ணிக்கை கூட பாருங்களேன், இங்கிலீஷ்லேயும் சரி தமிழ்லேயும் சரி ஒரே கவுண்டிங் தான் வரும். ஸோ அதனால் வண்டி ஏதாவது புக் பண்ணுறீங்களா இல்லை பஸ்ஸில் நீங்கள் ஏறி போகும்போதோ கரெக்டாக கேட்டுக்குங்க. ஏன்னா சம்டைம்ஸ் அந்த சத்தத்தில் கூட கிளம்பாக்கமாக கேளம்பாக்கமாக நமக்கு சரியாக நம்ம சொல்கிற உச்சரிப்பு வந்து சரியாகவே புரியாது. அதனால் சர்வ ஜாகிரதையாக இந்த கிளம்பாக்கம் கேளம்பாக்கம் வித்தியாசம் நல்லா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வண்டி புக் பண்ணி உங்கள் பயணத்தை தொடருங்க. மேப்பில் வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. நானும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி தான் நமக்கு வந்து காமிக்குது. தாம்பரத்துலேருந்து 9.7 கிலோமீட்டர்ஸ் காமிக்குது. அதே மாதிரி கேளம்பாக்கத்துலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு வந்து 21 கிலோமீட்டர் காமிக்குது, half an hour journey. So அது எங்கன்னா கோவளம் பக்கத்தில் வருது. கிளம்பாக்கத்துக்கும் கேளம்பாக்கத்துக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்களா? கொஞ்சம் ஏமாந்தாலும் நம்ம வேற எங்கேயோ போயிடுவோம். ஏன் ஒரு ஒரு எழுத்து தாங்க. கே வந்து கி, அதே மாதிரி KIKE, இவ்வளோ தாங்க வித்தியாசம். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு நீங்கள் வண்டி புக் பண்ணுங்கள். தேவையில்லாமல் மறதியாவோ இல்லை நீங்கள் உங்களுடைய உச்சரிப்பு சரியாக இல்லைனாக்கா நம்ம ஏடா கூடமாக மாட்டிப்போம். ஜாகிரதையாக வண்டி புக் பண்ணுங்கள். என்ன மாதிரி தெரியாதவங்க எத்தனையோ பேருக்கு இது ஒரு நல்ல பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.